நிர்பந்திக்கப்பட்டுள்ள பொறுப்புகளை மாத்திரம் நிறைவேற்ற சுங்க தொழிற்சங்க கூட்டமைப்பு தீர்மானித்துள்ளது. சுங்க தொழிற்சங்க கூட்டமைப்பின் தலைவர் அமில சஞ்சீவ இதனை தெரிவித்துள்ளார். கடந்த ஏழாம் தேதி கொழும்பு துறைமுகத்திற்கு கள விஜயம் மேற்கொண்டிருந்த விடயத்திற்கு பொறுப்பான அமைச்சர் விஜித ஹேரத்திடம் போலியான தகவல்களை சமர்ப்பித்தமைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தமது பணியாளர்களை தவறாக சித்தரிக்கும் வகையிலான தகவல்கள் அண்மைய சில நாட்களாக உலா வருகின்றன. தமது பணிகளையும் மீறி சில சேவைகளில் சுங்க பணியாளர்கள் ஈடுபடுவதுண்டு. அத்தகைய செயற்பாடுகளை தவறாக சித்தரிக்க சிலர் முயற்சிக்கின்றனர். இந்நிலையில் தமது கடமைகளை மாத்திரம் மேற்கொள்வதற்கு தீர்மானித்துள்ளதாக சுங்க தொழிற்சங்க கூட்டமைப்பின் தலைவர் அமில சஞ்சீவ அறிவித்துள்ளார்.